தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். சுயமரியாதை, பகுத்தறிவு, சமூக நீதி ஆகிய கருத்துக்களுடன் வெளிவரும் உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலை இன்று வெளிவந்திருக்கிறது. இன்றைய விடுதலையில் பல்வேறு செய்திகள் இடம் பிடித்திருக்கின்றன. வகுப்பு வாரி பிரதிநிதித்துவ ஆணை, அனைத்து சாதியினருக்கும் அர்ச்சகராகும் உரிமை செயல்படுத்தப்பட்ட இந்நாளின் முக்கியத்துவத்தை குறித்து dravidar kazhagam தலைவர் ஆசிரியர் கி வீரமணி அவர்கள் அறிக்கை விடுத்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு நீதி கட்சி, தந்தை பெரியாரின் சுயமரியாதை இயக்கம் ஆகிய கொள்கை இயக்கங்களின் தொடர் முயற்சியால் சமூக நீதி ஆணையான வகுப்பு வாரி பிரதிநிதித்துவ ஆணை அமைச்சர் முத்தையா முதலியார் அவர்களது சீரிய முயற்சியாலும் நீதி கட்சியின் ஆதரவுடனும் அன்றைய சுயேட்சை முதலமைச்சரான டாக்டர் எஸ் சுப்புராயன் அவர்களது ஒத்துழைப்போடு ஆணையாக்கப்பட்ட நாள் இன்று. அதனால் கல்வி வேலைவாய்ப்பில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அனைவருக்கும் அனைத்தும் என்ற முறையில் கிடைக்க தொடங்கியது. நூற்றுக்கு நூறு ஏகபோகத்தை ஆண்டு அனுபவித்து வந்த ஆரியம் தக்க சமயத்திற்காக காத்திருந்தது. சுதந்திரம் பெற்றதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் அமலுக்கு வந்ததும் வகுப்பு வாரி உரிமை செல்லாது என்று உயர் நீதிமன்றத்திலும் உச்ச நீதிமன்றத்திலும் தீர்ப்பு பெற்று வகுப்புரிமை ஆணையை ரத்து செய்தது. அதனை எதிர்த்து தான் சிங்கமென சிலிர்த்தெழுந்து போராட்ட களம் கண்ட தந்தை பெரியார் அவர்களின் மாபெரும் போராட்டத்தின் கிளர்ச்சியாலும் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் சட்ட அமைச்சராக இருந்தபோது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் முதல் திருத்தப்பட்டது இந்த சமூக நீதிக்கானது தான். சமூக நீதி அன்று பாதுகாக்கப்பட்டது. அந்த வெற்றிக்கனி பறித்த தமிழ்நாடு அன்றைய சென்னை மாகாணம் வகுப்பு வாரி சமூக நீதி ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு கிடைத்தது. கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் இடஒதுக்கீடு வழங்குவதற்கான வாய்ப்பை அந்த சட்ட திருத்தத்தின் மூலம் ஏற்படுத்தியதுதான். அதன் பின்னர் நாம் போராடி பெற்ற சமூக நீதி வெற்றிகள் அனைத்திற்கும் அடித்தளமாகும் என்று ஆசிரியர் அவர்கள் அறிக்கை கொடுத்திருக்கிறார். மேலும் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னில் திராவிட மாணவர் கழகத்தில் ஆசிரியர் அவர்கள் அன்றைக்கு பங்கேற்றிருக்கிறார். ஒரு தொண்டனாக குரல் கொடுத்து பங்காற்றியவன் என்கிற போது எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த நிகழ்வு அரிமா நோக்குடன் பார்த்து திராவிட இயக்கம் இன்று பூரிப்பு அடைவது இயல்புதானே என்று அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டியிருக்கிறார். மேலும் அனைத்து ஜாதியினும் அர்ச்சகரும் தந்தை பெரியாரில் நெஞ்சில் தைத்த முல்லை தன்னால் எடுக்க முடியவில்லை, அவருக்கு அரசு மரியாதை கொடுக்க முடிந்தது, ஆனால் அந்த முல்லை என்னால் அகற்ற முடியவில்லையே என்று அவரது இறப்பின் போது அன்றைய முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் சொல்லியிருந்தார்கள். ஏனென்று சொன்னால் பிறவி பாரம்பரிய முறையை அன்றைய முதலமைச்சரான கலைஞர் அவர்கள் அனைத்து ஜாதியும் அர்ச்சகராகலாம் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எழுபத்தொன்னில் சட்டமாக போட்டு அது ஒழிக்கப்பட்டது. அர்ச்சகர் படிப்பு தகுதி அடிப்படையில் அர்ச்சகராகும் முறை பல சட்ட போராட்டங்களும் திராவிடர் கழகத்தின் அறப்போராட்டங்களும் உச்சநீதிமன்றம் வரை சென்று இறுதியில் தமிழ்நாடு திமுக அரசு கலைஞர் அரசின் முனைப்பில் அனைத்து ஜாதியினும் அர்ச்சகர் ஆவதற்குரிய சட்ட ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. அதன் பிறகு ஜெயலலிதா அவர்கள் ஆட்சிக்கு வந்தபோது அது கிடப்பில் போடப்பட்டது. மீண்டும் ஆட்சிக்கு திமுக வந்தபோது தற்போதைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அந்த முயற்சியை முன்னெடுப்பை எடுத்து அனைத்து ஜாதியும் அர்ச்சகராகலாம் என்ற பயிற்சியை கொடுத்தவர்கள் பட்டியலை பெற்று உடனடியாக அதை நடைமுறைக்கு கொண்டு வந்து நியமனம் செய்தார். நியமனம் செய்த பிறகு அதனை நேரடியாக பெரியார் திடலுக்கு வந்து தமிழர் தலைவர் அவர்களிடம் அந்த ஆணையை கொடுத்து வாழ்த்துக்களை பெற்றது ஒரு மிகப்பெரிய நெகிழ்ச்சியான நிகழ்வு என்பதை இந்த அறிக்கையில் ஆசிரியர் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இந்த அறிக்கையின் இறுதியாக மண் குதிரை, பொய்க்கால் குதிரை, ஜட்கா குதிரை என்று பல குதிரை கூட்டணி சேர்ந்தாலும் பந்தய குதிரையைப் போல துடிப்புடன் இருக்கும் திமுக கூட்டணியை எதிர்த்து வெற்றி பெறவே முடியாது என்பது கல்லு போன்ற உண்மையாகும். தந்தை பெரியார் அவர்களின் சொல்லாடல் எழுத்துப்படி அதை சொல்லி அடுத்து வரும் தேர்தல் இந்திய அரசியல் மொக்கைகளுக்கு உணர்த்திடுவது உறுதி உறுதி என்று அந்த அறிக்கையை ஆசிரியர் அவர்கள் முடித்திருக்கிறார்.
பொம்மையை அனுமார் என்று பூஜை செய்யும் இந்தியர்கள், கெட்ட தேவதை என்று தீயிட்டு எரிக்கும் ஐரோப்பியர்கள். சுவிட்சர்லாந்தை சேர்ந்த பொம்மை நிறுவனம் லபுபு என்ற பொம்மையை அறிமுகப்படுத்தியது. பல்வேறு வண்ணங்களில் இருக்கும் இந்த பொம்மைகள் குழந்தைகளிடம் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளன. உத்தரப்பிரதேசத்தில் உள்ள காசியாபாத் நகரத்தில் இந்த பொம்மையை வாங்கியவர்கள் இது அனுமார் போல் உள்ளது என்று கூறி பூஜை அறையில் வைத்து கும்பிட ஆரம்பித்து விட்டனர். அது மட்டுமல்ல, அனுமருக்கு உகந்ததாக கூறிக்கொண்டு வியாழன் மற்றும் சனிக்கிழமைகளில் அந்த பொம்மைக்கு வாழைப்பழம் கொடுத்து பூஜை செய்கின்றனர். இதே பழுப்பு நிற லபுபு பொம்மையை மத்திய ஐரோப்பியாவின் நம்பிக்கையின்படி கொய்னா கொய்னா என்ற கெடுதல் செய்யும் தேவதையைப் போல் உள்ளது என்று கூறி பொம்மைகளை தீயிட்டு எரித்தனர். இந்தியாவில் அனுமார் என்று கூறி பூஜை அறையில் வைத்து வாழைப்பழம் கொடுத்து பூஜை செய்கின்றனர். லபுபு பொம்மை அனுமார் போல் இருக்கிறதாம். பூஜை அறையில் வைத்து வாழைப்பழம் தந்து பூஜைகள் செய்யும் அவலம்.
பிஜேபி ஆட்சியில் ரயில்வே துறையில் ஆறாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நாலு கோடிகள் முறையற்ற வகையில் செலவு செய்யப்பட்டுள்ளதாக சிஏஜி அறிக்கை தகவல் தெரிவித்திருக்கிறது.
கேரள மாநிலம் குங்குன்னம் பகுதியில் வசிக்கும் பிரசன்னா என்ற பெண் தனது வீட்டு முகவரியை பயன்படுத்தி ஒன்பது போலி வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டுள்ளதாக புகார் அளித்துள்ளார்.
ஒன்றிய அரசின் பள்ளிகளில் ஆசிரியர்களின் ஓய்வு மற்றும் நிரந்தர ஆட்சேர்ப்பு கொள்கை இல்லாததால் காலியிட நிலைமை நாளுக்கு நாள் மோசமடைந்து வருகிறது. எஸ்எஸ்ஏ நிதியுதவி பெறும் பள்ளிகளில் பத்து லட்சம் ஆசிரியர் காலி இடங்களை நிரப்புமாறு நாடாளுமன்ற குழு வலியுறுத்தி இருக்கிறது.
மரணம் காரணமாக பீகார் வரைவு பட்டியலில் இருந்து விலக்கப்பட்டதாக கூறப்படும் இரண்டு மூத்த குடிமக்களை யோகேந்திரா யாதவ் உச்சநீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினார்.
நேற்று அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்ற திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் களப்பணியே நமது இலக்கை அடையும் முதல் படி என்று திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் உரையாற்றியிருக்கிறார்.
தெலுங்கானாவில் ஆளுநரின் எம்எல்சி நியமனம் ரத்து, உச்சநீதிமன்றம் உத்தரவு.
அரசு பள்ளிகளில் திறன் இயக்கத்தில் பயிற்சி பெறும் மாணவர்களுக்கு வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை அடிப்படை கற்றல் தேர்வு நடத்த பள்ளி கல்வித்துறை அறிவுறுத்தியுள்ளது.
யூபியில் பறவை காய்ச்சல் அபாயம் இருப்பதால் மாநிலத்தின் அனைத்து துறைகளிலும் அதிகாரிகளும் விரைவான மற்றும் ஒருங்கிணைந்த செயல் திட்டத்தை மேற்கொள்ள முதலமைச்சர் ஆதித்யநாத் உத்தரவிட்டுள்ளார்.
இந்திய அரசமைப்பு சட்டத்தின் தந்தை டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் படைப்புகளின் மொழிபெயர்ப்பு இரண்டாம் கட்டமாக பதினேழு தொகுதிகள் நேற்று தலைமைச் செயலகத்தில் வெளியிடப்பட்டன.
தைவானில் தென்கிழக்கு நகரமான தைடூனில் இன்று பூடுல் புயல் கரையை கடந்தது.
புரட்சிப்படை என்ற சந்தேகத்தில் மியான்மர் விமானப்படை நடத்திய தாக்குதலில் எட்டு முதல் பதினாறு பேர் வரை உயிரிழந்திருக்கலாம் என தகவல்கள் தெரிவிக்கின்றன.
காசாவிற்கு நிவாரணப் பொருட்கள் வாகனங்களை அனுமதிக்க இஸ்ரேல் மறுப்பு.
அண்டார்டிகாவில் அறுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த விபத்தில் உயிரிழந்த இங்கிலாந்தைச் சேர்ந்த டென்னிஸ் டிங் பெல் என்பவரின் உடல் பனியோடையில் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது.
கல்வி நிதியை விடுவிக்க கோரிய வழக்கு ஒன்றிய அரசு வழக்கறிஞர் ஆஜராக உத்தரவு.
பீகாரில் வாக்காளர் சிறப்பு திருத்த பட்டியலில் அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்கள் தேர்தல் ஆணையம் நீக்கியிருக்கிறது.
இவற்றில் உயிரிழந்தவர்கள் என கூறி நீக்கிய நபர்களை ராகுல் காந்தி அவர்கள் சந்தித்துள்ளார். இந்நிலையில் இறந்தவர்களுடன் டீ குடிக்கும் வாய்ப்பு எனக்கு கிடைத்ததில்லை, இந்த தனித்துவமான அனுபவத்தை தந்ததற்கு தேர்தல் ஆணையத்திற்கு நன்றி என்று கிண்டலாக வலைதள பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார்.
உத்தரப்பிரதேச மாநிலம் பலராம்பூரில் இருபத்தி ரெண்டு வயது மதிக்கத்தக்க பேச்சு மற்றும் கேட்கும் திறனற்ற பெண்ணை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்து அவரை கொடூரமாக கொல்ல நடந்த முயற்சி காணொளியில் வெளியாகி பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது.
கழக தலைவரின் ஆணைப்படி dravidar kazhagam துணைத் தலைவர் கவிஞர் கலி பூங்குன்றன் அவர்கள் கழக பொறுப்பாளர்களுக்கும் கூட்டம் நடத்துவதற்கும் விளம்பரங்கள் செய்யும் பொறுப்பாளர்களுக்கும் முக்கிய வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். அச்சிடப்பட்ட விளம்பர துண்டறிக்கைகள் வைக்கப்படும் மேடை பேனர்களில் தந்தை பெரியார், அன்னை மணியம்மையார், கழகத் தலைவர் ஆசிரியர் ஆகியவர்களின் படங்களே முக்கியம். அப்படங்களை தவிர மற்ற கலந்து கொள்ளும் பேச்சாளர்கள், பொறுப்பாளர்கள் படங்கள் இடம்பெறக்கூடாது என்பதை கட்டுப்பாடு கருதிய ஆணையாக கொள்ள வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். இதுபோல் எண்ணற்ற காணொளிகளையும் பகுத்தறிவு திரைப்படங்கள், குறும்படங்கள், ஆவணப்படங்கள், குழந்தைகள் பெரியார் பிஞ்சுகள் சார்ந்த காணொளிகள் ஆகியவற்றை பார்த்திட Periyar vision ஓடிடியை தரவிறக்கம் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.